சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலி ஊடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் இஸ்ரேலின் பாதுகாப்பு செலவு திட்டம் அதிகரிக்க வேண்டும், பாதுகாப்பு மந்திரி தகவல். பாரிய வர்த்தக ஒப்பந்தத்தில் இணைந்துள்ள பிரித்தானியா முன்னேற்றம் குறித்த நடவடிக்கையில் தீவிரம். சிரியாவின் புதிய அரசாங்கத்திற்கு ராணுவ ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாக துருக்கி தகவல். சிரியாவில் மீண்டும் பாடசாலைகளை ஆரம்பிக்க உத்தரவிட்ட கிளர்ச்சியாளர்கள் மகிழ்ச்சியில் மாணவர்கள் போன்ற அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேலுடைய பாதுகாப்பு மந்திரி இஸ்ரேல் காட்ஸ் வளர்ந்து வருகின்ற அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள பாதுகாப்பு செலவு திட்டம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். சிரியாவில் கிளர்ச்சியாளர்களால் ஜனாதிபதி பசர் அல் அசாத் வீழ்த்தப்பட்டிருப்பதன் மூலம் சிரியாவில் சமீபத்திய முன்னேற்றங்களை மேற்கோள் காட்டி இஸ்ரேல் முன்கூட்டியே பாதுகாப்பினை மேற்கொள்வதற்காக அதிக அளவான பணத்தினை ஒதுக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் இஸ்ரேல் எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் எதிராக தன்னைத்தானே தற்காத்துக் கொள்ள முடியும் என்றும் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் பாதுகாப்பு குழுவிடம் கூறியிருக்கிறார். இது பாதுகாப்பு செலவுகள் மாத்திரமல்லாமல் எதிர்காலத்திற்கான ராணுவ படைகளினுடைய வடிவமைப்பை ஆய்வு செய்கிறது என்றும் அமைச்சக அறிக்கைகள் கூறுகிறது. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலுக்கு உடனடி ஆபத்துக்கள் மறைந்து விடவில்லை அப்படின்னு சொல்லியும் சிரியாவில் சமீபத்திய கிளர்ச்சியாளர்களினுடைய முன்னேற்றங்கள் அச்சுறுத்தலின் தீவிரத்தை அதிகரித்து வருகின்றன என்றும் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அடுத்த தசாப்தத்திற்கான இஸ்ரேலினுடைய ராணுவ படை வடிவமைப்பின் அமைப்புகள், வரவு செலவு தாக்கங்கள் மற்றும் பொருளாதார தாக்கம் ஆகியவற்றை தீர்மானிப்பதில் தற்போதைய இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்பு பணிபுரிகிறது. சிரியா எல்லை பகுதி தவறான கைகளுக்கு செல்வதை தடுப்பதை இஸ்ரேல் நோக்கமாக கொண்டிருப்பதால் வரவிருக்கின்ற குளிர்கால மாதங்களில் ஹெர்மன் மலையினுடைய சிரிய பக்கத்தில் தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள தயாராகுமாறு ராணுவத்திற்கு உத்தரவிட்டதாக இஸ்ரேல் ஹார்ட்ஸ் கடந்த வெள்ளிக்கிழமை கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து பிரித்தானியா தன்னுடைய நாட்டின் பொருளாதார வளர்ச்சிகள் குறித்த நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. என அழைக்கப்படுகின்ற ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறியதை தொடர்ந்து பிரித்தானியா உலகினுடைய மற்றுமொரு பாரிய வர்த்தக ஒப்பந்தத்தில் இணைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜப்பான், ஆஸ்திரேலியா மற்றும் கனடாவை உள்ளடக்கிய டிரான்ஸ் பசிபிக் வர்த்தக ஒப்பந்தத்தினுடைய பன்னிரண்டாவது உறுப்பினராக பிரித்தானியா இன்று அதிகாரப்பூர்வமாக இணைந்திருக்கிறது. இந்த கூட்டுறவில் ஜப்பான், ஆஸ்திரேலியா, கனடா போன்ற பதினோரு நாடுகள் உறுப்பினராக இருக்கின்றன. தற்போது பிரித்தானியா இணைவதன் மூலம் Brunei, Chile, Japan, Malaysia, New Zealand, Peru, Singapore, Vietnam ஆகிய நாடுகளுடன் வர்த்தக வரிகள் குறைக்கப்படும். பிரித்தானியா இந்த ஒப்பந்தத்தின் மூலம் ஐரோப்பிய ஒன்றியத்தை விட்டு வெளியேறியதன் பின்னர் தன்னுடைய உலகளாவிய வர்த்தக தொடர்புகளை மேம்படுத்தவும் பிராந்திய ரீதியில் உறவுகளை ஆழப்படுத்தவும் முயற்சிக்கின்ற வகையில் இது மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஆஸ்திரேலியாவுடன் இந்த ஒப்பந்தம் டிசம்பர் இருபத்தி நான்கு முதல் நடைமுறைக்கு வரும். கனடா மற்றும் மெக்சிகோ நாடுகளுடன் ஒப்புதல் வழங்கிய அறுபது நாட்களில் இது செயல்பட தொடங்கும்.
C P T P P மூலம் மலேசியா மற்றும் புரூனேவுடன் பிரித்தானியா அதன் முதல் வர்த்தக ஒப்பந்தத்தை அமைக்கிறது. இதற்கு முந்தைய நாடுகளுடன் இருந்த ஒப்பந்தங்களை விட C P T P P விபரமான சட்டங்களை வழங்குகின்றன. குறிப்பாக ரூல்ஸ் ஆஃப் ஒரிஜின் விதிகளை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை நிறுவனங்களுக்கு அதிக சுதந்திரம் வழங்குகிறது. பிரித்தானியா இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இரண்டு பில்லியன் பவுண்டுகள் வருமானத்தை எதிர்பார்க்கிறது. ஆனால் இது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பூஜ்ஜியம் தசம் ஒரு சதவீதத்துக்கும் குறைவாக இருக்கும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தம் ஆட்சி சார்ந்த முக்கியத்துவம் பெறுகிறது. ஏனெனில் இதன் மூலம் சீனா மற்றும் தைவான் போன்ற புதிய விண்ணப்பங்களை ஒப்புதல் வழங்குவதில் பிரித்தானியா பங்கு பெற முடியும். C P T P P ஒப்பந்தம் முதலில் சீனாவினுடைய பொருளாதார ஆதிக்கத்தை சமநிலைப்படுத்த அமெரிக்க ஆதரவுடன் உருவாக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழில் அமெரிக்கா விலகிய பின்னர் இது தற்போதைய வடிவத்தை பெற்றிருக்கிறது. மேலும் கோஸ்டாரிக்கா மற்றும் இந்தோனேசியா உள்ளிட்ட நாடுகள் சி பி டி பி பியில் இணைவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிரியா நிலவரத்தை நோக்கினால் சிரியாவினுடைய புதிய அரசாங்கத்திற்கு ராணுவ ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாக துருக்கி தெரிவித்திருக்கிறது. இஸ்தான்புல் சிரியாவினுடைய புதிய அரசாங்கத்திற்கு ராணுவ ஆதரவை வழங்க துருக்கி தயாராக இருப்பதாக பாதுகாப்பு அமைச்சர் யாசர் குலேர் தெரிவித்திருக்கிறார். இதற்கு முன்னதாக சிரியாவினுடைய முன்னாள் அதிபராக இருந்த பசர் அல் அசாத் தன்னுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டதற்கு துருக்கி ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லியும் கிளர்ச்சியாளர்களுக்கு தேவையான உதவிகளை துருக்கி செய்து கொடுத்திருப்பதாக சந்தேகிக்கப்படுவதாகவும் ரஷ்யாவிடம் புகார் அளித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருந்தன. அதனைத் தொடர்ந்தே தற்போது துருக்கியினுடைய இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. துருக்கிய ஊடகங்கள் தெரிவித்த கருத்துக்களில் ஒரு வாரத்திற்கு முன்பு சிரிய ஜனாதிபதி பசர் அல் அசாத்தை அகற்றிய இஸ்லாமியர் தலைமையிலான கிளர்ச்சியாளர்களினுடைய புதிய அரசாங்கத்திற்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்றும் துருக்கி தேவையான ஆதரவை வழங்க தயாராக இருக்கிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். தொடர்ந்து பசர் அல் அசாத்தினுடைய வீழ்ச்சிக்கு பிறகு சிரியாவிற்கு ஆதரவை தெரிவிக்கும் வகையில் வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. சிரியாவினுடைய ஒற்றுமை, இறையாண்மை, பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மை ஆகியவற்றை இலக்காக கொண்ட அனைத்து முயற்சிகளுக்கும் வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் ஆதரவை உறுதிப்படுத்துகிறது என்றும் வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் சகோதர சிரிய மக்களுடன் நிற்கிறது என்றும் உறுப்பினர் குழுவினுடைய பொதுச் செயலாளர் ஐசெம் முகமது அல் புதைவி கூறியிருக்கிறார். மேலும் கூடிய விரைவில் சிரிய மக்களினுடைய சோகம் மற்றும் துன்பம் முடிவுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். தொடர்ந்து அல் அசாத்தின் வீழ்ச்சியை தொடர்ந்து மேற்கத்திய பொருளாதார தடைகளை நீக்குமாறு சிரியாவுக்கான ஐநா உறுப்பினர் அழைப்பு விடுத்திருக்கிறார். பெடர்சன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தடைகளுக்கு ஒரு விரிவான முடிவை நாங்கள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறோம் என தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், அனைத்து சிரியர்களையும் உள்ளடக்கிய அரசியல் செயல்முறையை நாங்கள் பெற வேண்டும் என்றும் அந்த செயல்முறை வெளிப்படையாக சிரியர்களால் வழிநடத்தப்பட வேண்டும் என்றும் சிரியாவிற்கான ஐநா உறுப்பினர் பெடர்சன் கூறியிருக்கிறார். சிரிய அரசாங்கம் பல ஆண்டுகளாக அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பிற நாடுகளினுடைய கடுமையான தடைகளுக்கு உட்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனாலேயே தற்போதுள்ள சிரியாவினுடைய புதிய தலைமை அதனை நிவர்த்தி செய்து நாட்டினை முன்னேற்றத்திற்கு கொண்டுவர முயற்சிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இறுதியாக சிரியாவில் அதிபர் பஷர் அல் அசாத்தினுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டதிலிருந்து கிளர்ச்சியாளர்கள் தலைநகருக்குள் நுழைந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகிறது. இந்நிலையில் சிரிய மாணவர்களினுடைய கல்வி நலன் கருதி பாடசாலைகளை மீண்டும் திறக்குமாறு புதிய ஆட்சியாளர்கள் உத்தரவிட்டிருப்பதால் மாணவர்கள் பள்ளிகளுக்கு மீண்டும் சென்றிருக்கிறார்கள் என்று அங்கிருந்து வருகின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் நூறாயிரக்கணக்கான மக்களை கொன்ற பதிமூன்று வருட உள்நாட்டு போருக்கு பிறகு சிரியாவை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான பாரிய சவாலை நாட்டினுடைய புதிய நடைமுறை தலைவர் அஹ்மத் அல் சாரா எதிர்கொள்கிறார் என்று கூறப்படுகிறது. நகரங்களுக்குள் குண்டு வீசப்பட்டு இடிபாடுகளாக காணப்படுகின்றன. சர்வதேச தடைகளால் பொருளாதாரம் அளிக்கப்பட்டதன் காரணமாக மில்லியன் கணக்கான அகதிகள் இன்னும் சிரியாவிற்கு வெளியே முகாம்களில் வாழ்கின்றார்கள். இந்நிலையில் முதல் நாளான இன்று நாடு முழுவதும் பெரும்பாலான பள்ளிகள் திறக்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இருப்பினும் சில பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை பாடசாலைகளுக்கு அனுப்பவில்லை. டமாஸ்கஸில் இருக்கின்ற ஒரு ஆண்கள் மேல்நிலை பள்ளியினுடைய முற்றத்தில் மாணவர்கள் மகிழ்ச்சியுடன் காத்திருக்கிறார்கள் என்றும் புதிய சிரிய அதிகாரிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கொடியை பள்ளிகளில் தொங்கவிடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாணவர்கள் பாதுகாப்பாக பள்ளிக்கு திரும்புவதற்கு தேவையான சேவைகளை பள்ளிகளுக்கு வழங்குவதற்காக அதிக வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அச்சமின்றி மாணவர்கள் பாடசாலைக்கு வருகை தர முடியும் என பள்ளி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டும் இருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.